ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் சோதனையை தருவான். அந்த சோதனையை ஒருவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அங்கேயும் அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். முஸ்னத் அகமதுல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்னல்லாஹ இப்தலா யப்தலி அப்தஹு, அல்லாஹ் தன்னுடைய அடியாரை சோதிக்கிறான். பிமா கஸமல்லாஹு லஹு, அவனுக்கு எதையெல்லாம் அல்லாஹ் வாரி வாரி கொடுத்திருக்கிறானோ அந்த செல்வத்தை வைத்து இறைவன் அவனை சோதிக்கிறான். யார் அந்த சோதனையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஒமல்லம் எர்ல, யார் இறைவனுடைய சோதனையை ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே அழுது புலம்பி நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு கடவுளா அப்படின்னு வேறு வார்த்தையில அவன் பேசுகிறானோ அவனுக்கு அங்க பரக்கத்து இல்லை. இதெல்லாம் ரசூலா சொல்லித் தருகிறது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில யதார்த்தமாகவே பார்க்க முடியும். ஒரு நோய் அல்லாஹ் தந்துட்டான், அந்த நோய்க்காக வேண்டி இறைவன் தந்ததை என்று அப்படியே பொறுமையா இருங்க, குணமாகத்தானே செய்து பொறுமையா இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதை அலட்டிக்கிடாம இறைவன் தந்தது என்ற அந்த எண்ணத்துல நாம இருக்கின்ற பொழுது அதுல அல்லாஹ் ஒரு ஷிஃபாவை தருகிறானே, அதுல அல்லாஹ் ஒரு பரக்கத்தை தருகிறானே. அதே நேரத்தில் இப்படி வந்துருச்சே இப்படி வந்துருச்சே துடியா துடிக்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த விதியை நம்பாமல் போகிறான். அப்ப அவனுக்கு அந்த நோயினாலேயே இறந்து போறாங்களே எத்தனை பேரு. இது மாறி மாறி வருது. ஆனாலும் கூட நபி அவர்கள் சொல்லக்கூடியது, இறைவன் தந்ததை நீ ஏற்றுக்க, அதுல அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஒரு நேரத்தில் சொத்து சுகங்களோடு வீடு வாசலோடு நம்ம வாழ்கிறோம். இன்னைக்கு அந்த வசதி அல்லாஹ் தரல. இருக்கக்கூடிய வீட்டை வித்தோம், நிலத்தை வித்தோம், கடையை வித்தோம். அதனால என்ன, ஒடிஞ்சு போக தேவையில்லையே, நொடிஞ்சு போக தேவையில்லையே. இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருளை வைத்துக் கொண்டு இன்னும் வாழலாம வாழ்றாங்களே. அல்லாஹ் நினைச்சா தருவான், நினைச்சா எடுத்துக்கிடுவான். இது அவன் புறத்தில் உள்ள ஒன்று. இறைவன் தரும்போது அதை ஏற்றுக்கொள்றோம், இறைவன் அதை எடுக்கின்ற பொழுதும் அதையும் பொருந்தி கொள்ளணும்ல. அப்படி பொருந்தி கொண்டால் இறைவனுடைய பரக்கத்து இருக்கிறது. அப்படி பொருத்தி கொள்ளவில்லை என்றால் இறைவனுடைய பரக்கத்து இல்லாமல் போய்விடுகிறது என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.